உளுந்தூர்பேட்டை சேலம் சாலையில் இயங்கி வரும் இ பைக் நிறுவனத்தின் பூட்டை உடைத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இ பைக்கை திருடிய இளைஞரை சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்தவர் மாதவன். இவர் உளுந்தூர்பேட்டை சேலம் பிரதான சாலையில் இ பைக் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். வழக்கம் போல் விற்பனையை முடித்துவிட்டு நேற்று இரவு இ பைக் நிறுவனத்தை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்ற மாதவன் இன்று காலை தனது நிறுவனத்தை திறக்கச் சென்ற பொழுது முகப்பு படத்தில் இருந்த பூட்டுக்கள் உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். பின்னர் அந்த நிறுவனத்தின் கதவுகளை திறந்து உள்ளே சென்று பார்த்த பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இ பைக் ஒன்று காணாமல் போனதால் அதிர்ச்சியடைந்த அவர் கடைக்குள் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் காட்சிகளை பார்த்த பொழுது இன்று அதிகாலை சுமார் இரண்டு முப்பது மணியளவில் நிறுவனத்தை உடைத்து உள்ளே புகுந்த இளைஞர் ஒருவர் டார்ச் லைட் வெளிச்சத்தில் சுமார் ஐந்து நிமிடத்திற்கு மேலாக போராடி இ பைக் ஒன்றை திருடிச் செல்லும் காட்சியை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து மாதவன் உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போலீசார் அந்த இ பைக் திருடிய இளைஞர் உளுந்தூர்பேட்டை திருவெண்ணைநல்லூர் சாலையில் வசித்து வரும் சூர்யா என்பவரும் அவர் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து பல்வேறு இடங்களில் தேடிய போலீசார் அவரை சூர்யாவின் குடியிருப்பு பகுதியில் வைத்து கைது செய்ததோடு அவர் திருட்டு சம்பவத்திற்காக பயன்படுத்திய இரும்பு ராடு ஒன்றையும் கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.